திமுக ஆட்சி முடிஞ்சு நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. ஐந்தாவது ஆண்ட தொடக்க நிலையில இருக்கு. இந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சி எப்படி இருந்திருக்கு?
நாடே ப்ராப்ளத்தில் இருக்கிறப்ப என்ன ப்ரோ ஸ்டேட்ல பாலிடிக்ஸு?
அது எனக்கு பிடிக்கல, நல்லா இல்லை.
நான்காண்டு இப்போ செய்யறதோட இந்த ஒரு வருஷத்துல ஏதாவது செஞ்சு மார்க்கெட்டை நல்ல பேர் வாங்கினா நல்லா இருக்கும்.
கொலைகள் நடக்குது, எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான். ஆனால் இந்த ஆட்சியிலேருந்து ஆட்சியை மட்டும் குறை சொல்லக்கூடாது.
இருக்குது, ரவுடிஸ் அதிகமாக இருக்குது. நைட்டில் வண்டி ஓட்டுறதுக்கு பயமாக இருக்குது. ஆட்டோவில் ஏறிட்டு குடிச்சிட்டு ஆட்டோ காசு கொடுக்க மாட்டேன்றானுங்க, சொக்கா பிடிச்சி வலிக்கிறானுங்க. நாலு பேர் ஆளை விட்டா போதுன்னு ஓடி வந்துடுறோம். அந்த மாதிரி ஆச்சு.
ரவுடி ஆட்சி தான் உண்மைதான். அது அரசியல், அதை குடும்ப குடும்ப அதாவது குடும்ப அரசியல். திமுக வந்தாலே குடும்ப அரசியல் தான். நீங்கள் நல்லா போடுங்க விளம்பரம்.
இப்போ இருபத்தி ஆறுல இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஆட்சி மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா புதுசாக யாராச்சும் வந்தால், ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்கல்ல, புதுசாக யாராச்சும் வந்தால் நல்லா இருக்கும்.
மாற்றம் வந்தால் எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்.
நாலு மாடு வெளியே இருக்குது, சிங்கம் தனியா இருக்குது. நாலு மாடு ஒன்னா சேர்ந்தாதான் சிங்கத்தை அடிக்க முடியும். நாலு மாடு ஒன்னா சேராது வரலாம் சிங்கத்தை அடிக்க முடியாது.
எல்லா இதுலேயும் மத்திய அரசுக்கு மத்திய அரசிடம் போராடி மத்திய அரசு எந்த நிதியும் கொடுக்காம இருக்கும்போதே அந்த இதை இது பண்ணி இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக கொண்டு வந்து பொருளாதாரம்.
இப்போ ஒன்னுலேருந்து பத்து மார்க்கு மு க ஸ்டாலின் எவ்வளோ மதிப்பெண் கொடுப்பீங்க?
அவனுக்கு ஒன்றுமே இல்லை, சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஐந்து மதிப்பெண் கொடுக்கலாம்.
ஏதாச்சும் ஆறு கொடுக்கலாம் சார்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
திமுக ஆட்சி முடிஞ்சு நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. ஐந்தாவது ஆண்ட தொடக்க நிலையில இருக்கு. இந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சி எப்படி இருந்திருக்குன்னு பாக்குறீங்க? நீங்க பர்சனலா எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கு.
விலைவாசி ஏறி போச்சு.
எந்த ஆட்சிலையும் வித்தியாசம் தெரியலம்மா. அப்படியே ஸ்மூத்தாக எல்லாம் ஏறிட்டே தான் போகுது, இறங்கலை எதுவும். அதனால ஆட்சியில் வித்தியாசமே இல்லை, யார் இருந்தாலும் ஓகே.
எனக்கு வர வேண்டிய காசு பிஎஃப் காசே வரலங்க. என்னங்க பண்றது? ஆனால் ஓட்டு போட்டது அவருக்கு தான்.
ம்
இருந்தாங்க, அவங்க எல்லாம் செஞ்சாங்க. ஆனா மு க ஸ்டாலின் அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு யாருமே இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆட்சிக்கு அடுத்த தடவை மு க ஸ்டாலின் வருவாருன்னு சந்தேகம் தான்.
திருவரும் நல்லா இருக்கு.
நாடே ப்ராப்ளத்தில் இருக்கிறப்ப என்ன ப்ரோ ஸ்டேட்ல பாலிடிக்ஸு?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
அது எனக்கு பிடிக்கல, நல்லா இல்லை.
இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலான்னு எதிர்பார்க்குறேன்.
நான்காண்டு இப்போ செய்யறதோட இந்த ஒரு வருஷத்துல ஏதாவது செஞ்சு மார்க்கெட்டை நல்ல பேர் வாங்கினா நல்லா இருக்கும்.
அமோகமாக நல்லா தானேங்கிறது. மக்கள் பா மக்களுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து தானே செய்கிறாங்க, ஒன்றும் குறை இல்லையே.
ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க? ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மகளிர் தொகை
எனக்கு வரலையா? நானும் எழுதி கொடுத்து பார்த்தேன், எனக்கு வரல.
எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்
திரும்பவும் அவங்க தான் வரணும். அதோட
சொல்லப்போனால் ஆட்சியில் வந்து நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது. ஆனால்
இல்லை, உண்மையுமே நல்லா தான் இருக்குது. நிறைய இது திட்டம்லாம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்க. அது ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்குது. அதை வச்சு வேறு நிறைய பேர் அவங்க கருத்து சொல்கிறாங்க. எனக்கு ஆனால் எனக்கு தெரிஞ்சிருக்கு நல்லா தான் இருக்குது.
தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்குது, எதுக்கும் அடிப்பணியாமல் துணிச்சலாக நிற்குது.
முன்ன இருந்த ஆட்சிக்கும் இந்த இப்போ இருக்கிற ஆட்சிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
ஆட்டோக்காரங்களுக்கு தான் எந்த ஒரு இதுவும் செய்யலை. மீட்ரு கட்டத்தையும் உயர்த்தலை. ரெண்டாவது வந்து விலைவாசி உயருக்கு நல வாரியம் மற்றபடி எதுவும் எங்களுக்கு கொடுக்கல சரியா.
ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்குது. இப்போ மகாவீர் ஜெயந்திக்கு லீவுன்றாங்க கடைங்க. மோடி இருக்கும்போது லீவு, இதுவே மு க ஸ்டாலின் இருக்கும்போது கடை ஃபுல்லா இருந்தது. அதனால மு- மு க ஸ்டாலினை பாராட்டலாம்.
பரவாயில்ல சார். ஆக்சுவலி மக்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பண்ணுறாங்க. இந்த பெண்களுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது, ஒரு சில கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸு, ஓரளவுக்கு எங்களை மாதிரி சில யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் வேலை வாய்ப்பு பெருகி இருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
நாலு வருஷம் ஆட்சி நல்லா தான் இருக்குது.
இந்த ஆட்சி வந்து வந்து ரவுடிஸ் அதிகரிச்சிருக்குது, விலைவாசி அதிகரிச்சிருக்குது, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
அது உண்மைதான், அது உண்மைதான். அது அது அதுக்கும் ஸ்டெப் எடுக்கிறாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு முழுசாக யாருக்கும் ரீச் ஆகலை.
நல்லா தான் சார் இருக்கு.
ம்
நல்லா தான் இருக்குது சார். நல்லா இப்போ பரவாயில்ல. இப்போ லேடிஸ்க்கு எல்லாருக்கும் ஒன்றும் அவ்வளோ சேஃப்டி நிறையா பண்ணுறாங்க.
போன ஆட்சியை விட இந்த ஆட்சி பெட்டர், எடப்பாடியை விட மு க ஸ்டாலின் ஆட்சி பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
ம்
அவங்களோட அவங்க கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணுறாங்க சார்.
ம்.
நல்லா பண்ணுறாங்க.
ஏற்றி எடப்பாடி ஆட்சியை விட நம்ம மு க ஸ்டாலின் ஆட்சி நல்லதான்னு இப்ப வேற நம்ம வந்து கம்பேர் பண்ண விரும்பல நான்.
இல்ல, இந்த ஆட்சியில வந்து நிறைய கொலைகள் அதிகரிச்சிருக்கு, ரவுடிசம் அதிகரிச்சிருக்கு அப்படின்றாங்களே.
கடந்த ஆட்சிகளோட ஒப்பிடும்போது கம்மியாக தான் இருக்கு.
ம்
நீங்கள் கடந்த காலங்களில் உள்ள ஆட்சிகளோட ஒப்பிட்டு பாருங்க, மற்ற மாநிலங்களில் உள்ள நிலவரங்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக தான் இருக்குது. மீடியாக்கள், வாட்ஸ்அப்பு, யூடியூப்னால பெருசாக தெரியுது, அவ்வளோதான்.
ம்
மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அது பாட்டு தனியாக நடக்குது. ஆனால் நம்ம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு த மக்களுக்கு பாதுகாப்பு ஆனால் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்
இருக்குது, ரவுடிஸ் அதிகமாக இருக்குது. நைட்டில் வண்டி ஓட்டுறதுக்கு பயமாக இருக்குது. ஆட்டோவில் ஏறிட்டு குடிச்சிட்டு ஆட்டோ காசு கொடுக்க மாட்டேன்றானுங்க, சொக்கா பிடிச்சி வலிக்கிறானுங்க. நாலு பேர் ஆளை விட்டா போதுன்னு ஓடி வந்துடுறோம். அந்த மாதிரி ஆச்சு. நான் யார் தெரியுமா, கட்சிக்காரன் நான் அப்படின்னு மிரட்டுறானுங்க காசை கேட்டா.
ம்
கொலைகள் நடக்குது எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான். ஆனால் இந்த ஆட்சியிலேருந்து ஆட்சியை மட்டும் குறை சொல்லக்கூடாது. இது நடக்கிறது எல்லாமே அவங்கவுங்க ஒரு மோட்டிவேஷன்லாம் பண்ணிக்கிறாங்களே தவிர தா சாதாரணமாக போய் இப்போ ரோட்டில் போகிறவன எவனோ கத்தியத்து குத்துறது இல்லை. ஒருத்தனோட ஒருத்தனுடைய பிரச்சனையில் அதை வந்து அரசாங்கத்தை குறை சொல் குத்திக்கிறது இல்லை, சாவறதில்ல அரசாங்கத்தில் குறை சொல்கிறான், அவ்வளோதானே தவிர அதுக்காக அரசாங்கத்தில் எந்த அரசாங்கத்தில் கொலை நடக்காமல் இருக்குது, அதுக்காக இந்த அரசாங்கத்தில் கொலையே நடக்கலைன்னு சொல்ல வரல.
எப்பவுமே எதுவுமே குறையலை, எல்லாம் ஒரு ரேஷனாக போயிட்டே மேலே தான் போகுது. எதையுமே யாருமே எதையும் குறைக்கல.
ம்
அதனால் இவியா அவியான்னு வித்தியாசமே இல்லை, எதுலேயும் மாற்றம் இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
ம்
அது அவங்கவுங்க மனசை பொறுத்து. பொறுத்த வரையும் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆ.
இருந்தாலும் மூணாவதாக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க.
ரவுடி ஆட்சி தான் உண்மைதான். அது அரசியல், அது குடும்ப குடும்ப அதாவது குடும்ப அரசியல். திமுக வந்தாலே குடும்ப அரசியல் தான். நீ நல்லா போடுங்க விளம்பரம்.
எங்க அப்படி அப்படி எந்த இடமுமே இல்லையா? நீங்க தான் சொல்றீங்க. அப்படி ஒரு இது இல்லை. மக்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி, மக்களுக்கு இலவச பஸ், நிறைய திட்டங்கள் இருக்கு. அதுக்கு அதுக்காண்டி நான் திமுக காரன் நீங்க இது பண்ணி ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை சார், அது எல்லா ஆட்சியிலும் இருக்குது சார். இந்த ஆட்சின்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியில் இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்தது. இது வந்து ஒரு ஜென்ரலான பேசிக்கான விஷயம். இது இதை வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போது ஒரு வீட்டில் நடக்கிற பிரச்சனைலாம் வந்து நம்ம ஆட்சியில் ஆட்சியாளர்கள் சொல்கிறது தப்பு இல்லை. இப்போ ஒரு பகையால் கொலை நடக்குது, வேற ஒரு அஃபென்ஸ்னால நடக்குது, இதெல்லாமே வந்து எதார்த்தமாக நடக்கிற விஷயத்த வந்து நம்ம இதில் சேர்க்க முடியாதுல்ல. இவங்க வந்து ஓரலாக எல்லாத்துக்கும் பண்ணுறது தான் பண்ணுறாங்க, பண்ணி தராங்க. பட் ஆனால் அது அவ்வளோ
எனக்கு தெரிஞ்சு இல்லை ஜி. ஏன்னா ரவுடிசம் இருக்குதான், அது அப்பயும் இருந்துச்சு இப்பயும் இருக்குதான். அது எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் இதை வந்து அவங்கள சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்கள மட்டும் நம்ம இது பண்ணோம். ஆனால் அவங்க அங்கே உட்காந்துக்கிறாங்க, அவங்கள சொல்லும்போது என்ன பண்ண முடியும்? ரவுடிசம்னா இப்போ ஒருத்தவனை வந்து சும்மாவே குடிச்சிட்டு போய் அடிக்கிறான், அது நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுக்காக சொல்ல வரல. இருந்தாலும் வந்து கட்டுப்படுத்தினா ஓ போலீஸை இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தி இந்த மாதிரி சமூக குற்றங்களை தடுக்கின்றது தான் எங்களுடைய.
இப்போ இப்போ இந்த இப்போ இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பால் விலை உயர்ந்திருக்குது, விலைவாசிகள்லாம் அதிகரிச்சிருக்கு.
எந்த ஆட்சி கடவுளே வந்தாலும் கூட அதை மாற்ற முடியாது. அது ஒரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஏறிக்கிட்டு தான் இருக்கும். ஆமாம், கடவுளே வந்தாலும் கூட ஒவ்வொரு காலகட்டங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உயர்வுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது அரசியலுக்காக அவங்கவுங்க வரும்போது பேசப்படுற விஷயம் தான்.
கொடுத்துறதுனாலயே காலை உணவு திட்டத்தில் பண்ணுறதுனால எல்லாம் சரியாயிரும்லாம் சொல்ல முடியாதுல்ல. சென்னையை எடுத்துக்கிட்டுங்க, சென்னையில் ஏகப்பட்ட இதுக்கு இந்த மழை, இந்த ஒரு இந்த நேற்று பேஞ்ச மழையிலே தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்கு. இன்னும் நிறைய திட்டங்கள், ஏகப்பட்ட திட்டங்கள் பண்ணணும். அதாவது
இப்போ ஒய்ஃபுக்கு அந்த பிங்க் பஸ் எதுனா விட்ருக்காங்க, நல்லா நல்லா தான் பண்ணுறாங்க சார்.
எது எந்த விலை ஏற்றம் வந்து என்னைக்காவது ஏதாவது இறங்கி இருக்குதா? யாருறது இறங்கிட்டு தான் இருக்கு. ஒரு இப்போ நானே இருக்கேன், எனக்கு சம்பளம் வந்து ஏறின சம்பளம் ரெண்டா இறங்குமா? அது சின்ன சின்ன இதுகள் இருக்கதான் செய்யும். ஆனால் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
விலைவாசி சம்பளம் பேஸ் பண்ணும் போது விலைவாசிகள் வந்து முன்ன பின்ன இருக்கிறதா சார். இதை இப்போல்லாம் அதுக்கு முன்னாடி காய்கறி விலை ஜாஸ்தியாக இருந்தது, இப்போ விலை குறைஞ்சிருச்சு. இது அழகும் பொருள் வியாபாரம் இருந்தாலும் இப்போ முதல்ல வந்து தக்காளி வெங்காயம் இந்த விலை விற்றுதுன்னா இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லை. அது மாதிரி ஒரு சில நேரத்தில் சில ஏற்றங்கள் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி பால் விலை ஏறுது, மற்ற விலை ஏறுதுன்னு சொல்கிறாங்க, அவங்க கேட்குறாங்கல்ல. இன்ன வரைக்கும் வந்து சம்பளம் ஏன் வந்து கம்மியாக இருக்குன்னு தான் ஒவ்வொருத்தரும் போராட்டம் பண்ணுறாங்க. நீ சம்பளத்தை அன்றைக்கி குறை குறைச்சிருந்தீங்கன்னாக்கா விலைவாசி குறைய போகுது. எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் சம்பளம் பத்தலாம் சொல்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி தானே விலைவாசி ஏறுதுன்னு சொல்லுது. இதில் என்ன, அன்னைக்கு ஒரு பெரிய ஆள் வந்து வெறும் முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பளம் வாங்கினா இன்றைக்கி ஆயிரரூபா வாங்குறாரு.
ஒரு சித்தாளின்னு எட்நூறுரூவா வாங்குறாங்க. ஒரு பில்டிங் கட்டுறவங்க வந்து அந்த பில்டிங் கட்டுறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும்.
இப்போ நான்கு ஆண்டுகள்ல நாங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ப- தொகை கொடுத்துருக்கோம், காலை உணவு திட்டம் கொடுத்துருக்கோம், இலவச பஸ் கொடுத்துருக்கோம். அப்ப எதுவுமே சொல்லலைன்னு சொல்லிடலாம். இதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
இல்ல, அப்படி இல்ல, நம்ம அதெல்லாம் செய்யவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் செய்யறதுக்கு நிறைய இருக்கு, இதுக்குள்ளேயே மட்டும் அடைக்கிறாண்டான்னு நான் நினைக்கிறேன்.
அது பயன் அடைஞ்சிட்டு தாங்க இருக்காங்க.
ஆ.
ஆனா இன்னும் கொஞ்சம் செய்யணும், மக்களுக்கு செய்யணும். இது பத்தாது.
ம். ம்.
ஆட்சி வந்து பெரிய விஷயம் இல்ல, மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ம்.
அது தினமும் பிளாஷ் நியூஸ்ல பேப்பர்ல எல்லாம் வரணும். எங்க பேப்பர்ல வருது? வர மாட்டேங்குது.
ம். இப்ப இருபத்தி ஆறுல இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆட்சி மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா புதுசாக யாராச்சும் வந்தால், ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்கல்ல, புதுசாக யாராச்சும் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது க அப்பதான் சார் தெரியும். இப்போ யாருன்னு சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா இப்போ யார் வராங்கன்னே தெரியாது.
இல்லை, நல்லதுதான் வந்து வர்றது நல்லதுதான்.
ம்.
இது வரைக்கும் அவங்க சைடு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கு வந்து அவங்க நல்லா தான் பண்றாங்க, எல்லா விஷயத்துலையும் நல்லா தான் பண்றாங்க.
ம்.
மாற்றம் வந்தால் எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்.
ஆட்சி இதுதான் வரும். ஏன்னா மற்ற யாருமே சரி கிடையாது, dmk தான் வரும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க இது சரியில்லைன்னா கூட மற்றபடி மக்களுக்கு பெண்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சி தான் வரும். இந்த dmk ஏடிஎம்கேல யாருமே ஒற்றுமையா இல்லை, அதனால அவங்க ஈஸியாக ஆட்சின்னு போயிடும்.
நான் அதுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ம்.
அதில் எந்த இதுவும் இல்லை, நான் அதுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ம்.
நான் திமுக இல்லை இருந்தாலும் எனக்கு பிடிக்கும், அதை வச்சு நான் அதெல்லாம் ஓட்டு போடுவேன்.
ம்.
இல்லை, நான் எதுக்காக சொல்கிறேன்னா பொதுமக்களோட கணிப்பு தானே இதுக்கு முக்கியம்.
ம்.
எங்களோட இப்போ நாங்கள் ரோட்டில் ஃப்ரீயாக போகிறோம் வரோம், எங்களோட உரிமைகள் இதில் நிலைநாட்டுறாங்க. ஒரு தனி மனிதனோட உரிமை வந்து இங்கே இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கொரோனால நிறைய அனுபவப்பட்டோம், ரொம்ப வெறுத்து போயிட்டோம் வாழ்க்கையை. பாதி பேர் பாதி பேர் இறந்தே போயிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் முன்னாடி இருந்தது. பட் ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ இருக்கிற வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்லா தான் பண்ணுறாங்க.
ம்.
நாங்கள் வந்து அந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கெலாம் சொல்லலை, பொதுவாக எங்களோட நடைமுறை வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பேசுகிறோம்.
ம்.
vijay வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல இருந்து நான் சின்ன குழந்தையா இருக்க சொல்ல திமுக அதிமுக திமுக அதிமுக அதுதான் வருதே தவிர அதை தவிர்த்து வேற எந்த கட்சியும் வந்தா இன்னும் வாய்ப்பு கொடுக்கணும். மக்கள் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒண்ணு திமுக வாய்ப்பு கொடுக்குறாங்க, இல்ல அதிமுக வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
மூணாவதா ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க டேலண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும்.
நாலு மாடு வெளியே இருக்குது, சிங்கம் தனியா இருக்குது. நாலு மாடு ஒன்னா சேர்ந்தாதான் சிங்கத்தை அடிக்க முடியும்.
ம்.
நாலு மாடு ஒன்னா சேராத வரலாம் சிங்கத்தை அடிக்க முடியாது.
ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு என்னங்க இருக்குது? நல்லது செய்கிறவங்க மறுபடியும் வர்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ.
வரணுமே, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் எல்லாமே குறைய கிடையாது.
ம்.
சில குறைகள் இருந்தாலும் அடுத்த ஆட்சி வரும்போது கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்கன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
முடிவே எடுக்க தெரியலம்மா, அவமானமாக தான் இருக்குது. ஆனால் உண்மைதான், முடிவு எடுக்க தெரியல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தொடரணும்னு நினைக்க நினைக்கிறேன்.
ம்.
தொடரணும்னு நினைக்கிறேன்.
எல்லா இதுலேயும் மத்திய அரசுக்கு மத்திய அரசிடம் போராடி மத்திய அரசு எந்த நிதியும் கொடுக்காம இருக்கும்போதே அந்த இதை இது பண்ணி த இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக கொண்டு வந்தது பொருளாதாரம். இது இந்த ஒன்றே போதும்.
ம்
அது ஆனால் வெளியில் யாருக்கும் தெரியல.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து புரியாத மாதிரியே இருக்குது.
ம்
இன்னும் வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்கணும்னு எனக்கு தெ- தெரிஞ்சுக்கிறேன்.
ம் ம்
திடீர்னு எல்லாம் வரேன் வரேன்பாங்க, திடீர்னு கடைசியில் வரமாட்டாங்க.
ம்.
இப்போ கிட்டக்க வரப்போ அர நம்ம இது எலெக்ஷன் அறிவிக்கிறப்ப தான் தெரியும் யார் யார் நிற்கிறாங்க. மூன்றாவது கூட்டணி யாராச்சும் இருந்துச்சுன்னா மூணாவது பார்க்கலாம் சார்.
இப்போ ஒண்ணுல இருந்து பத்து மார்க்கு மு க ஸ்டாலின் எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க?
அவனுக்கு ஒன்றுமே இல்லை, சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி.
ரவுடி அராஜகம் தான், வெட்டு குத்து, எந்த நேரமும் ஒயின் ஷாப் திறந்து வச்சுக்கின்னு நல்லா மக்களை அழிஞ்சு போகிறாங்க.
ம்
இதுதான் உண்மை. இவனை கொடுங்க.
சரி,
ஓகே, ரொம்ப thanks.
ஐந்து மதிப்பெண் கொடுக்கலாம்.
ஏதாச்சும் ஆறு கொடுக்கலாம் சார்.
நான் ஒரு செவன் மார்க் தருவேன் உங்களுக்கு. அவரோட இதுக்கு நான் செவன் மார்க் தருவேன்.
சரி.
ஏன்னா அவங்க எப்படின்னா சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
எட்டு கொடுக்கலாம்.
பத்து கொடுக்கலாம்.
ஒரு எட்டு ஒன்பது கொடுக்கலாம் சார்.
ஒரு தடவை பத்து மார்க் கொடுக்கலாம்.
ரெண்டாவது மார்க் கொடுக்கலாம்.
ரெண்டு மார்க்கு.
ஃபர்ஸ்ட் மார்க் அம்மாவுக்கு, ரெண்டாவது மார்க் கலைஞருக்கு கொடுக்கலாம்.
ஆ.
Taste Daily. Taste the Daily.